உணவுன்றது அத்தியாவசியமான ஒன்று. ஒரு மனுஷன் உயிர் வாழணும் அப்படின்னா உணவு இல்லாம உயிர் வாழ முடியாது இல்லையா? சோ உணவு ஒவ்வொருத்தரும் நம்ம சாப்பிடும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்ன?
தயவு செஞ்சு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க, முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், சாப்பிட்றதுல வந்து பார்த்திங்கன்னா சில கொஞ்சம் மாற்றி மாற்றி நம்ம பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மையான வார்த்தை தான் இதெல்லாமே.
சொன்னா
ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தவறு தவறு இதெல்லாம் என்ன செஞ்சிடும், இது வந்து தெய்வ குத்தமாயிடும் அப்படிலாம் கிடையாது. இது தினசரி வாழ்க்கையில் இதெல்லாம் நீங்கள் மாற்றுனீங்கனாலே உங்களுக்கு சாப்பாட்டில் வீட்டில் பற்று சொல்லுங்கள். ஸோ இதை சொல்லிவிட்டு சாப்பிடுங்க. இந்த அம்மா சாப்பாடு போட்டு வச்சிட்டாங்க, இந்த ஃபோன் நோண்டிக்கிட்டு சாப்பாடை காக்க விட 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 வாழ்க்கையில் அடுத்த வேளை சாப்பாடுக்கு 100 to 100% கஷ்டப்படுவீங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து உணவு. உணவுன்றது அத்தியாவசியமான ஒன்று. ஒரு மனுஷன் உயிர் வாழணும் அப்படின்னா உணவு இல்லாம உயிர் வாழ முடியாது இல்லையா? சோ உணவு ஒவ்வொருத்தரும் நம்ம சாப்பிடும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்ன?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் முக்கியமாக அது பேசியே ஆகணும்.
கண்டிப்பா, ஏன்னா யாருக்கும் தெரியறது இல்ல.
ஏன்னா ஒரு ஒரு வீட்டிலேருந்து குப்பை கையிலேருந்து வெளியே கொட்டும் போது பார்த்தீங்கன்னா பாதி குப்பை இருக்கும், பாதி சாப்பாடு தான் இருக்கும் அதில்.
உண்மை உண்மை உண்மைதான் பாய்.
உண்மைதாம்மா அது. ஏன்னா வீட்டுக்காரன்னு செய்வாங்க, வீட்டுக்காரன் இவன் சாப்பாடு அவன்டா சாப்பிட வரும்போதே சாப்பிட்டு வந்துடுவான். ஆமாம், இது அவன்டா சாப்பிட அவன் சாப்பிட்டு வந்துடுவான்.
அது குப்பைக்கு தான் போகும்.
அதில் பசங்க பாதி சாப்பாடு கீழே போட்டுருவோம். ப்ளஸ் இவங்க சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வடிச்சிருவாங்க. மொத்தமாக சேர்த்து 1 கிலோ வடித்து அரை கிலோ தான் காலியாகும், அரை கிலோ பார்த்தீங்கன்னா குப்பைக்கு போகும்.
குப்பைக்கு தான் போகும்.
அட்லீஸ்ட் அதை தக்க வச்சு எடுத்து வச்சு ஒரு மாட்டுக்கோ ஒரு கோழிக்கோ ஒரு ஆடுக்கோ கொடுத்தா அது வேற, அதில் புண்ணியமும் கிடைக்கும், தானமும் போடும், நல்லதுக்கு நல்லதும் இருக்கும். நம்ம ஆளுங்க செய்யறதில்லை. எவன் இறங்கி ஆடு வரையும் போவான், எவன் இறங்கி மாடு வரையும் போவான் சொல்லுங்கள். உடனே மேலே சர்ன்னு குப்பைக்காரங்க குப்பைக்காரன் வாங்கி குப்பையில் போட்டுறான், முடிஞ்சது. ஆனால் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது தரித்திரம்னு சொல்கிறது. ஏன்னா இது வந்து 100க்கு 100% உண்மையான வார்த்தை சொல்கிறது, இது எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். ஒரு ஒரு அரிசிலையும் வந்து ஒரு ஒரு பறக்குலையும் வந்து நம்மளோட பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. சும்மா இல்லைம்மா. இன்றைக்கி சென்னையில் நான் கிளம்புறேன்னா, இப்போ நான் நாளைக்கு என்ன கேரளாவுக்கு போகிறேன்னா, நாளைக்கு எந்த இடத்துல கேரளாவுக்கு போகிறேன்னு தான் எனக்கு தெரியுமே தவிர யார் கையால் எந்த ஹோட்டலில் யார் கையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றேன்னு எனக்கு தெரியாது.
சாப்பிட போறோம். ஆமா.
கேரளாவுக்கு போகிறேன்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் யார் கையில் சாப்பிட போகிறேன்னு அங்கே போய் தான் அது நிச்சயமாகுமே.
ஆமா ஆமா.
நம்ம இங்கே கிளம்பும் போது இங்கே தான் போக போகிறோம், இதுதான் கிடைக்க போகுது, இதுதான் சாப்பிட போகிறோம், நம்மளுக்கு நிச்சயிக்கப்பட்டுடுது. ஆனால் அப்படி கூடிய ஒரு அப்படி முன்கூட்டியே நம்மளுக்கு வர வேண்டிய உணவை நம்ம அசால்ட்டாக வந்து அதை தட்டி விட்டோன்னா திருப்பி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
தட்டி விடுறோம்.
தயவு செஞ்சு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க, முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், சாப்பிட்றதுல வந்து பார்த்திங்கன்னா சில கொஞ்சம் மாற்றி மாற்றி நம்ம பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தயவுசெய்து சொல்கிற மாதிரி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நிறைய பேருக்கு அந்த பழக்கமே கிடையாது. நல்லா கையை சுத்தமாக அலம்பிட்டு, கை கால்லாம் அலம்பிட்டு நம்ம குளிச்சுட்டு வந்துட்டோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கோம்னா நம்ம அப்படியே சாப்பிட்லாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
கொஞ்சம் ஒரு மணி நேரம் சோஃபாவில் உட்காந்து பேசிட்டோம், இல்லை வெளியில் நின்று பேசிட்டோம், இல்லை டக்குன்னு ஒரு கடை தண்ணிக்கு போயிட்டு வந்துட்டோம்னா கூட அப்படியே உட்காந்து சாப்பிடக்கூடாது. ரெஸ்ட் ரூம் போயிட்டு கையை காலை அலம்பிட்டு, முகத்தையும் அலம்பிட்டு, கழுத்து வரையும் அலம்பிட்டு, கால் கொஞ்சம் குதிக்கால் வரைக்கும் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடுலேயே சாப்பிட்ணும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணோன்னா 5 விரல மட்டும் கழுவிப்பாங்க. ஏன்னா அதானே சாப்பிட போகுது. சும்மா லைட்டாக இப்படி கழுவிட்டு இப்படி சாப்பிட்ருவாங்க. சாப்பாடு வந்து நம்ம கைக்கு மட்டும் சேர்ந்ததில்லை, நம்ம மொத்தம் ஐம்புலனுக்கும் சேர்ந்தது. புரியுதுங்களா? ஸோ நம்ம உடம்பையும் அந்த சுத்தம் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு ஒரு வேளைக்கும் குளிக்க போகிறதில்ல, ஆனால் கையை கால் அலம்பிட்டு முகத்தை அலம்பிட்டு சாட்சகமாக கீழே உட்காந்து தான் சாப்பிட்ணும். உடம்பு முடியல, இடுப்பு முடியல, உட்காராத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் டைனிங் டேபிள் யூஸ் பண்ணலாம். இல்லைங்க நான் விஐபியாக இருக்கேன், நான் பழகிட்டேன்னா அது உன்னோட இது, உன்னோட படைப்பு, உன்னோட அமைப்பு, அது உனக்கு இறைவன் கொடுத்துட்டான், மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இதுக்கு விதிமுறைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அரிசி விளையிறதே மண்ணில் தான், மேலேருந்து கீழே விழலை, கீழே தான் விளையுது.
ஆமா. பூமியில தான்.
ஸோ அதுக்கு அங்கே மரியாதை கொடுக்குறது தான் அதோட மரியாதை. ஸோ கீழே உட்காந்து சாப்பிட்ணும். 2. மூணாவது விஷயம், சாப்பிடும்போது கூட 4 பேர் 5 பேர் இருந்தாங்கன்னா இன்னொருத்தருக்கு சாப்பாடு வந்து இன்னொருத்தர் கையில் பார்த்தீங்கன்னா அதே சாப்பிட்ற ரைட் ஹேண்ட்லேருந்து பயன்படுத்தக்கூடாது.
ம்.
ஒன்று, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பரிமாறிட்டு தான் நீங்கள் சாப்பிடணும்.
ம்.
அப்படி இல்லை ஒருத்தர் இருந்துட்டு கூட 4 பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒருத்தர் சாப்பிட்லாம், தப்பு வராது.
ம்.
நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்து நம்ம அண்ணன் தம்பிங்க தானேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்து அந்த எச்ச கையிலே வந்து பார்த்திங்கன்னா உடனே அவருக்கு பரிமாறுறது, வந்தவங்களுக்கு பரிமாறுறது, கூட இருக்கவங்களுக்கு பரிமாறுறது, இது தவறு. பரிமாறக்கூடாது. 3 விஷயம். நாலாவது ஒரு விஷயம், சாப்பிடும்போது எப்படிப்பட்ட எவ்வளோ பேர் ஆள் வரட்டும், அவர் எவ்வளோ வயசில் பெரியவராக கூட இருக்கட்டும், உங்களுக்கு குருவாக கூட இருக்கட்டும், ஆசானாக கூட இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், உங்கள் பெத்த அப்பா அம்மா கூட இருக்கட்டும், சாப்பாடில் உக்காந்துட்டிங்கன்னா எந்திரிக்க மட்டும் கூடாது.
ம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி எதுக்கு வச்சுன்னு உட்கார தெரியுங்களா? தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுக்கிறது இல்லை. நம்மளுக்கு எமர்ஜென்சியில் கூட நம்ம சாப்பாடு விட்டு எந்திரிக்கக்கூடாது. அதுக்காக தான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி வைப்பாங்க, சாப்பாடில் எந்திரிக்கக்கூடாதுன்னு.
ம்.
ஏன் சாப்பிட்ற சில பேர் பாருங்கள், சாப்பிட்டெல்லாம் முடிச்சு தான் போய் குடிப்பாங்க. அந்த மாதிரி இப்போ நானே பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது குடிக்க மாட்டேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் குடிப்பேன். ஸோ அந்த மாதிரி தண்ணி எதுக்கு வைக்கிறதுனா, சாப்பாடு விக்கல் அடித்தா கூட சாப்பாடுலேருந்து எந்திரிக்கக்கூடாது. முழுசாக உக்காந்துட்டோமா, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றியோ அவ்வளோவே முழுசாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணும். இந்த ஃபோன் வந்துச்சுன்னு எந்திரிக்கிறது, சாப்பிடும்போது டக்குன்னு யாருனா வந்துட்டாங்கன்னா எந்திரிக்கிறது, இந்த தவறு பண்ணாதீங்க, தரித்திரத்தை கூட்டும். இது தவறு, புரியுதுங்களா? 4. அஞ்சாவது ஒரு விஷயம், சாப்பிடும்போது யாராவது சடனாக வெளில இருந்து ஆள் வந்துட்டாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள வச்சு நீங்கள் மறைச்சி வைக்க வேணாம். அவங்கள இழுத்து அதில் உட்கார வச்சு ஒரு கொஞ்சமாவது சாப்பிட வச்சுருங்க.
ம்.
வெளியிலேருந்து இது யாரோ தெரிஞ்சவரோ நண்பரோ சொந்தமோ ரத்த சொந்தமோ இல்லை தெரிஞ்சவங்க அக்க பக்க ஆளுங்களோ வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிட்ற தருணத்தில் வந்துட்டாங்கன்னா அவங்கள கட்டாயப்படுத்தியாவது உட்கார வச்சு கொஞ்சமாவது அவங்க பல்ல பட வச்சுருக்கேன். இது ரொம்ப நன்மையை சேரும். அவங்கள உட்கார வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? 4 விஷயம். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா நோன்பு இருப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நோன்பு டைம் தான். சில நோம்புனா எங்கள் நோன்பு கிடையாது, இந்து மக்களுக்கு நோன்பு போகுது.
ஆமா, ஹிந்து மக்களுக்கான நோன்பு. ஆமா.
ஸோ இந்து மக்கள் நோன்பாக இருக்கட்டும், எங்கள் இஸ்லாத்தில் நோன்பாக இருக்கட்டும், ஒருத்தர் நோம்பில் இருக்கும்போது இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு முன்னாடி அவங்கள உட்கார வச்சு சாப்பிடக்கூடாது. ஒருத்தவங்க நோம்பில் இருக்காங்கன்னா அவங்க தனியாக போயிடணும், ஒன்று அவங்க நோந்து போயிடணும், இல்லை சாப்பிட்றவங்க ஒதுங்கி போயிடணும்.
ம்.
நான் டிவி பார்க்குறேன் நீ பாட்டுக்கு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்கள முன்னாடி உட்கார வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. அவங்க கண்ணு பார் திரும்பலனா கூட, ஆனால் அவங்களோட வயிறு பதுவாக பண்ணணுவாங்க. பதுவானா சாப்பிட விடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா ஆல்ரெடி அது காஞ்சி போயிருக்கும்.
ஆமா. அந்த வாசனையோட நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா.
புரியுது? உண்மையான வார்த்தை தான் இதெல்லாமே. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தவறு தவறு.
ம்.
இதெல்லாம் என்ன செஞ்சிடும், இது வந்து தெய்வ குத்தமாயிடும் அப்படிலாம் கிடையாது. இது தினசரி வாழ்க்கையில் இதெல்லாம் நீங்கள் மாற்றுனீங்கனாலே உங்களுக்கு சாப்பாட்டில் வீட்டில் பற்றாக்குறையே இருக்காது. ஏன்னா அன்னத்துக்கு நீங்கள் எப்படி மரியாதை கொடுக்குறீங்களோ, எவ்வளோ நீங்கள் அன்னத்துக்கு மரியாதை கொடுக்க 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 உங்கள் வீட்டில் அன்னம் பெருகிட்டே போகும். கடன் இருந்தாலும் உங்கள் வீட்டில் அன்னம் குறையாது. வீட்டில் நோய் நொடி இருந்தால் கூட அன்னம் குறையாது. வீட்டில் ஆளே இல்லைனா கூட நோய் அன்னம் குறையாது. உங்கள் வீட்டில் 1000 பிரச்சனை 1000 பிரச்சனை எது நடந்தாலும் சரி, வீட்டில் அன்னம் அடுப்பு எரியுது மட்டும் குறையவே குறையாது. ஏன்னா அது ஒரு தடவை எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா திக்கு திக்குன்னு ஜோதி மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த அன்னத்தை விஷயத்தை வந்து இந்த மாதிரி கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி ஆறாவது முக்கியமான விஷயம், சாப்பிட்டுட்டே இருந்துக்கிட்டீங்க வர்றவங்கள தான் உட்கார வைக்க சொல்லியிருக்கேன். சப்போஸ் யாசகம் கேட்குறவங்க யாருன்னா வந்துட்டாங்க வெளியே, ஏன்னா சாப்பாடு டைமில் தான் வருவாங்க, அது காலையிலையோ மத்தியானமோ நைட்டோ சாப்பிடும் போதே வந்துட்டாங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நிற்க சொல்லிவிட்டு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அப்படி இல்லை யாருன்னா ஒருத்தவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு கொஞ்சம் போட்டு எடுத்து போய் கொடுத்துருங்க, தப்பே கிடையாது. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லிடுங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் உடனே சாப்பிட்டுட்டு பாதி சாப்பாடு இருந்தால் அந்த பாதி சாப்பாடு அப்படியே சுத்தம் பண்ணிட்டு எடுத்துன்னு போய் கொடுக்குறது, அப்படியே பாதி அந்த அந்த நம்ம சாப்பிட்ற எச்சைக்கை கழுவாமல் அப்படியே போய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, இது எல்லாமே பாவத்தில் சேரும். அவன் உன்னை சாப்பாடு தான் கேட்டான், எச்ச சாப்பாடு கேட்கல.
ம்.
புரியுதுங்களா? ஸோ நான் சொல்ல வரதுன்னா இது வந்து எல்லாரும் மக்கள் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் சில பேர் பண்ணுறாங்க.
பண்றாங்க. ம்.
அந்த சில பேருக்காக மட்டும்தான் இந்த பதிவு. தயவு செஞ்சு சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், ஒரு ஒரு அரிசி பருக்களும் நம்மளோட பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதே மாதிரி முக்கியமான இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி ஆம்பளை பசங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், சாப்பாடுக்காக தான் நம்ம காத்திருக்கணும், நம்மளுக்காக சாப்பாடு காத்திருக்கவே கூடாது. ஏன்னா சாப்பாடு போட்டாங்களா அடுத்த நிமிஷம் நீங்கள் சாப்பாடு தட்டில் உட்காந்துடணும்.
சாப்பிடும்போது தயவுசெஞ்சு ஃபோன் பார்க்க, எப்படி நைட்டெல்லாம் பார்க்க போகிறீங்க, பகல்லாம் பார்க்குறீங்க. சாப்பிடும்போது 10 நிமிஷம் அதை தியானத்தை அதில் கொடுங்க. சாப்பிடும்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி, இறைவன் இந்த சாப்பாடு இறைவனுக்கு கொடுத்தது நன்றி, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு பிஸ்மில்லான்னு சாப்பிடுங்க. இஸ்லாத்தாரங்க தான் பிஸ்மில்லான்னு முதல்ல வைப்பாங்க. இந்து மக்கள் தான் நன்றி சொல்லிட்டு சாப்பிடுங்க. தெய்வத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அந்த சாப்பாடு இன்றைய கொடுத்த உணவுக்கு இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நன்றின்று நீ இவ்வளோ கூட சொல்ல வேணாம். சாப்பாடு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. என்ன ஆகிட போகுது? ஒன்றும் சொத்து குறைய போகிறது. இதை சொல்லுங்கள். ஸோ இதை சொல்லிவிட்டு சாப்பிடுங்க. இந்த அம்மா சாப்பாடு போட்டு வச்சிட்டாங்க, இந்த ஃபோன் நோண்டிக்கிட்டு சாப்பாடை காக்க விட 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 வாழ்க்கையில் அடுத்த வேளை சாப்பாடுக்கு 100 to 100% கஷ்டப்படுவீங்க. ரொம்ப தூரத்துலலாம் இல்லை. ஏன்னா சாப்பாடை காக்க வச்சிங்கன்னா திருப்பி சாப்பாடு கிடைக்காது. இது இன்க்ளூடிங் என்னோட ஓன் இதிலே நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் சாப்பாடுக்கான மரியாதை கரெக்டான டைம் எந்திரிக்கணும், கரெக்டாக சாப்பிடணும். நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் அன்னத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஒரே மனசாக நான் சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. இதனால கூட tharithiram வரும். உணவை எப்படி பயன்படுத்தணும், எப்படி சாப்பிடணும், அதுக்கு எது எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.